Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி நம்ம வந்து நாட்டு வௌவால் மீன் வந்து ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதை வந்து வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டோம். இதை வந்து லேசாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு அப்படியே செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மசாலா வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகு தூள் வந்து ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் புளி தண்ணி வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை, வெறும் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க, குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றாம அந்த புளி தண்ணியே ஊற்றினால அதுவே போதும். போட்டு நல்லா கட்டியாக பிசைஞ்சிட்டு அப்புறம் மீன் ஒரு ஒரு மீனாக எடுத்து அது மேலே தடவி விடுங்க. தடவிட்டு எடுத்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுக்கோங்க. இல்லை வெளியிலேயே கூட வைக்கலாம். வச்சுட்டு நல்லா ஊற விடுங்க. ஊறினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பக்கமும் தடங்கு உள்ள வெளியில் எல்லா சைடும் தடவிட்டு எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு எண்ணெயில் போட்டு வறுக்க வேண்டியது. தோசைக்கல்லில் தான் நாங்கள் போட்டு வறுப்போம். எண்ணெயில் கூட போட்டு வறுக்கலாம். தோசைக்கல்லில் போட்டாலே நல்லா டேஸ்ட் வரும். இந்த மாதிரி நல்லா தடவிடுங்க ரெண்டு பக்கமும். இந்த மீனில் வந்து முள்ளே இருக்காது, ஒரே ஒரு முள் தான் இருக்கும். ஒய் ஷேப்பில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும். சின்ன பசங்க கூட இதை சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். அப்படியே இதை வந்து தடவி வச்சுட்டு ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் வேகத்துக்கு ஒரு சைடு. அப்புறம் இன்னொரு சைடும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே போகிற போக்கில் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Bye friends.